பொங்கல் பண்டிகையை முடித்து சொந்த ஊர்களில் இருந்து பொதுமக்கள் சென்னை திரும்புவதால் பெருங்களத்தூர் பகுதியிலும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது. இது குறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் அப்துல் காதரிடம் கேட்டு பெறலாம். அப்துல் காதர், வணக்கம். பொங்கல் பண்டிகை முடிந்து சொந்த ஊர் சென்ற பொதுமக்கள் தற்போது சென்னை திரும்பிக் கொண்டு வருகிறார்கள். போக்குவரத்து நெரிசலான அந்த பகுதியில் எந்த அளவிற்கு இருக்கிறது? அதை சரி செய்வதற்கு காவல்துறை அதிகாரிகள் ஈடுபட்டு வருகிறார்களா? அது தொடர்பான விவரங்களை பதிவு பண்ணலாம்.
பிரகாஷ், ஐந்து நாள் தொடர் விடுமுறை காரணமாக பொங்கல் பண்டிகைக்காக சொந்த ஊருக்கு சென்றவர்கள் இன்று மாலை முதல் சென்னை திரும்பி வருகின்றனர். அந்த வகையில் தொடர்ந்து இன்று நாளை அலுவலகம் மற்றும் பள்ளி கல்லூரிகள் இயங்குவதால் ஏராளமானோர் இரவே தங்களுடைய வீட்டுக்கு சென்றடைய வேண்டும் என்ற எண்ணத்தில் தற்போது வந்து கொண்டிருக்கின்றனர். அந்த வகையில் தொடர் வாகனங்கள் வருகையால் வண்டலூரிலிருந்து தாம்பரம் வரை அந்த ஜிஎஸ்டி சாலையில் கடுமையான ஒரு போக்குவரத்து நெரிசலை நாம் காண முடிகிறது. குறிப்பாக வண்டலூரிலிருந்து தாம்பரம் வரை செல்லும் அனைத்து ஜிஎஸ்டி சாலைகளில் வாகனங்கள் அணிவகுத்து நின்று ஆமை வேகத்தில் மெதுவாக செல்லுகிறதால் வாகன ஓட்டிகள் கடுமையாக ஒரு பாதிப்பை சந்தித்துக் கொண்டிருக்கின்றனர். இந்த வாகன நெரிசலை கட்டுப்படுத்துவதற்காக போக்குவரத்து போலீசார் பாதுகாப்பு பணியிலும் ஈடுபட்டிருக்கின்றனர். மேலும் வாகன நெரிசலை குறைப்பதற்காக வண்டலூரிலிருந்து கனரக வாகனங்கள், லாரிகள் மற்றும் பஸ்ஸுகளை போரூர் மற்றும் மதுராவதி பைபாஸ் வழியாக அந்த வண்டிகளை திருப்பி விடுகின்றனர். இதனால் ஜிஎஸ்டி சாலையில் வாகனங்கள் குறைந்த அளவிற்கு திருப்பி விடப்படுவதால் ஒரு ஓரளவுக்கு போக்குவரத்தானது குறைக்கப்படுகிறது. மேலும் இது வெளியூரிலிருந்து வரும் வாகனங்கள் மட்டுமின்றி காணும் பொங்கலுக்காக வண்டலூர் பூங்கா மற்றும் ஜிஎஸ்டி சாலை கடலோர கடை கடைக்கு செல்ல வாகனங்களும் தற்போது வீடுகள் செல்வதற்காக ஒரே நேரத்தில் வருவதால் இந்த போக்குவரத்து நெரிசலானது அதிகரித்திருப்பதாக போக்குவரத்து போலீசார் தரப்பில் தெரிவிக்கப்படுகிறது. படிப்படியாக தற்போது இந்த பத்து மணி வரை இந்த நெரிசலானது காணப்படும். மீண்டும் அதிகாலையும் மீண்டும் ஆம்னி பேருந்துகள் மற்றும் விரைவு பேருந்துகள் வருகையின் காரணமாக அதிகாலையும் இந்த போக்குவரத்து நெரிசலில் நீடிக்கும். பிரகாஷ்.
விரிவான கள விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி அப்துல் காதர்.